ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு அழகான இண்டிவிஜுவல் 3 BHK வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். Apartment விலையோட கம்மியான விலையில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஒரு 20 ஃபீட் ரோட்டில் உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேஷன் சொல்லிடுறேன். குன்றத்தூர் மேத்தா நகருக்கு இல்லை இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. 650 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் ஒரு 1350 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 75 லேக்ஸ் சொல்கிறாங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. ஆடி ஆஃபர், நல்ல ஒரு சூப்பரான ஒரு பட்ஜெட்டில் இந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம வந்து க்ளோஸ் பண்ணலாம். ஸோ அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஆஃபர் தரேன்னு இருக்காரு பில்டர் தரப்புலேருந்து. நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தான். இந்த ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதுல அல்ல ஸ்க்ரீனில் தர நம்பர் கால் பண்ணிவிட்டு இந்த வீடை வந்து பாருங்கள். மெயின் டோரு ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. 3 ஃபேஸ் இபியை உங்களுக்கு வந்து வாங்கி கொடுத்துருவாங்க. அதுவும் நல்லா வந்து ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஹால் தாங்க. ஹாலில் வந்து நல்ல ஒரு 2 ஜன்னல் வச்சு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹாலில் தாங்க இருக்குது. நல்ல ஒரு பெரிய ஜன்னலும் இருக்குது. இங்கே ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 17 சைஸில் ஹால் இருக்குங்க. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு அழகாக ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. ஸ்பாட்லைட் போட்டு நல்ல ஒரு ப்ரீமியமாகவே இருக்குங்க. ஃபேன் ஃபிட்டிங், லைட் ஃபிட்டிங் எல்லாமே போட்டு கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் நல்ல ஒரு அழகான ஒரு டிவி யூனிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு 65 இன்ச் வரைக்கும் நீங்கள் இது பண்ணலாங்க. இதில் ஒரு வாஷ் பேஷன் இருக்குது. இங்கே வந்து ஒரு செட்பேக் ஏரியா இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தனி டாக்குமெண்ட், 650க்கு தனி டாக்குமெண்ட், தனி பட்டா கிடச்சிருங்க. பேக்கில் 3 ஃபீட்டுக்கு செட் பேக் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாயு மூலையில் கிச்சனை வச்சு கொடுத்துருக்காங்க. நார்த் வெஸ்ட் கார்னரில் நல்ல ஒரு ஸ்பைஸ் ரேக்கு. இங்கே கீழே வந்து ஃபுல்லாகவே வந்து மாடலர் பண்ணியிருக்காங்க. வித் சிம்னியோட பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க. நல்லா அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்ல சிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ சின்ன சின்ன ஒர்க் வந்து பெண்டிங் இருக்குங்க. ஸோ இது வந்து ஃபுல்லாகவே ஃபினிஷ் ஆயிடுச்சுன்னா இன்னும் சூப்பராகவே இருக்குங்க. நம்ம செட் பேக் பார்த்துட்டோம். இங்கேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூமுங்க. காமன் ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா அழகாகவே வந்து பிவிசி டோர் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே வந்து பிராண்டட் செரா ஃபிட்டிங் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 5க்கு 6ன்ற சைஸில் வித் வென்டிலேஷனோட பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கீழே ஒரு ஓப்பன் டு ஸ்கை கொடுத்துருக்காங்க. இது கீழே இருக்க ஒரு பெட்ரூமோட டோரு நல்லா அழகான ஒரு ப்ளஸ் டூ டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான 2 ஜன்னல் வச்ச மாதிரி இது ஒரு பெட்ரூம் தாங்க. இதுலேயே ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. 10க்கு 11 சைஸில் இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. இதுவும் வந்து நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குது. வயசானவங்களுக்கு அழகாக பெட்ரூம்லேருந்து பக்கத்துலேயே வந்து ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எஸ்எஸ்ல ரெயிலிங்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த ஏரியாவில் உங்களுக்கு வந்து 3 பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்டு 75 7 lakhs 78 lakhs சொல்லுவாங்க. Apartment விலையோட கம்மியாகவே இந்த ப்ராப்பர்ட்டியை பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு சின்ன லாபி ஏரியா தான். ரைட்டில் ஒரு பெட்ரூம், லெஃப்ட்டில் ஒரு பெட்ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூமோட டோரு நல்லா அழகான ப்ளஸ் டூ டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு 12க்கு 13ன்ற சைஸில் பெரிய ஜன்னல் வச்சு ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க. நல்லா பிவிசி டோர் போட்டு நல்லா ஸ்பேஷியஸான ஒரு ரெஸ்ட் ரூம் தாங்க. ரெஸ்ட் ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 6க்கு 9ன்ற சைஸில் ரெஸ்ட் ரூம் இருக்குது. டைல்ஸும் நல்லா அழகாகவே ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. வுட்டில் தான் ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. இது வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். இதுவும் பார்க்கறதுக்கு எவ்வளோ வந்து அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு 16ன்ற மாதிரி நல்ல பெரிய ஜன்னல் வச்சு ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃபுல்லாகவே வந்து ஃபிட்டிங் வந்து ஃப்ரீயாகவே பில்டர் தரப்புலேருந்து ஆடி ஆஃபராக உங்களுக்கு வந்து பண்ணி தராங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 75 லேக்ஸை கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. ஸோ உடனே வந்து புக் பண்ணிங்க. 6க்கு 7ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் வித் வென்டிலேஷனோட இருக்குது. இது வந்து ஒரு பால்கனி ஏரியா தான். நல்லா அழகான ஒரு PVC door, water proof door பண்ணியிருக்காங்க. அதில் வந்து திறந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பால்கனி வந்துருங்க. ரோட் சைட் பால்கனி நல்லா அழகாகவே இருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து இங்கே ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. பஸ் போகிற ரோடுக்கு ரொம்ப ரொம்ப நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் லைக் கொடுங்க. Thank you. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி பாய்.